வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோனாலிக்கா செவன் ஃபோர் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் இரநூத்தி முப்பது மணி நேரம் ஓடி இருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ரிவர்ஸ் ஸ்பீடியோ டிசிபி வால்வோடு இருக்குதுங்க டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க டிஎன் தொண்ணூற்றி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் பெட்டும் இருக்குதுங்க வண்டிக்கு புக்கு கையில் இருக்கு இன்சூரன்ஸ் டாக்ஸ் எல்லாம் பெண்டிங்ல இருக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணனும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் ரிபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது சோனாலிக்கா செவன் ஃபோர் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க को